என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
ஹாய் ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வார்த்தையை சொல்லி இந்த வார்த்தையை கேட்டு எவ்வளோ நாள் ஆச்சு. ஸோ ப்ரீவியஸ் வீடியோலாம் அது கொஞ்சம் மிஸ் ஆகிறத நான் ஃபீல் பண்ணேன். ஸோ நீங்களும் ஃபீல் பண்ணிங்க தானே? நான் ஆமாம் தானே? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு ஆசமான பாலிடிக்ஸ் ஸ்டோரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் என்ன விஜயும் டிவிகேவே நான் அடிக்க ஆரம்பிக்கல, நான் அடிக்க ஆரம்பிக்கல, நான் அடிக்க ஆரம்பிப்பேன், அடிக்க ஆரம்பிக்கல.
நினச்சேன் என்னடா இவர் இன்னும் வந்து மாட்டலையே, மாட்டிக்கிட்டாரு
ஏன்னா
நினச்சேன் கைஸ், சீரியஸாக நினச்சேன். இதை வச்சு தான் வந்து எடிட் பண்ணுவாங்கன்னு நினச்சேன், அப்படியே எடிட் பண்ணிட்டாங்க guys. I know I know இன்னும் சுத்தி சுத்தி அடிக்கிறாருப்பா. எப்பா இதான் நீங்க அடிக்க ஆரம்பிக்கல, அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
I know. I know.
Allow பண்றோம் மேடம். யார் இவங்க எங்க கார் அலோ பண்றது? இங்க இருக்கவங்க, நாங்க குடி இருக்கவங்க. இவங்க எங்க காரை உள்ள வரதுக்கு அலோ பண்றாங்களா? என்னது இதெல்லாம்?
இப்படி கதறாங்க.
பத்து பதினோராவது அவென்யூ வரைக்கும் இங்க இருக்கிறது, இங்க எட்டாவது அவென்யூ. இத்தனை கூட்டம் பாத்தீங்களா? இந்த இடத்துல யாராவது மக்கள் இருக்க முடியுமா? ஈசிஆர்ல குயட்டா இருக்கும் தான் அவ்வளவு செலவு பண்ணி அவங்க அவங்க வந்து இங்க ரெசிடென்ட்ல இருக்கோம்.
இல்லை எனக்கு புரியலை. இப்போ நான் நான் ஒரு கான்செப்ட் சொல்கிறேன் சரியா மக்களே, நீங்கள் வந்து அது எந்த அளவுக்கு புரிஞ்சிக்க முடியுமோ புரிஞ்சுக்கோங்க சரியா. எனக்கு என்னன்னா இப்போ இந்த மாதிரி ஈசிஆரில் இப்போ ஏதாவது ஒரு கவர்மெண்ட் நீடடான ஒரு விஷயம், இப்போ ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறது அந்த இடத்துல ஒன்று இருக்குது, இசை மையம் மாதிரின்னு வச்சுக்கோங்க, லைக் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. மக்கள் எல்லாம் அந்த ரோடெல்லாம் கூட்டமாக நிற்கிறாங்க. அப்போ போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாங்களா? ப்ரெஸ்க்கு கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாங்களா? இல்லை ஹாஸ்பிட்டல் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நியர்பை இவங்க இந்த வீடு இருக்கிற பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ வந்து கூட்டம் ஃபுல்லாக சவுண்டு, ஸோ அந்த இடத்துல பார்க்கிங் பிளேஸ் அவ்வளோவா இல்லைன்னா கொஞ்சம் கிட்ட நிறுத்துறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அப்போ நீங்கள் வந்து போய் கத்திக்கிட்டு இருப்பீங்களா? நான் கேட்குறேன், எனக்கு புரியவே இல்லையே. அந்த மாதிரி தான் இருக்குது இவங்க சொல்கிறது. ஏதோ ஒரு நாள் நடக்கிற ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அங்கே என்ன என்னத்துக்காக சும்மா வந்து அங்கே என்னது நீங்கள் யார் யாரெல்லாம் எந்த வீட்டில் இருக்கீங்கன்னு வந்து வாசலில் வந்து வண்டி நிறுத்திட்டோ இல்லை மக்கள் வந்து கூட்டமாக நிற்கிறதுக்கோ அங்கே ஒன்றும் வரலை. உங்கள் பீஸ்ஃபுல்லாக வந்து யாருமே வந்து கெடுக்கல. லிட்ரலி அவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னா தவெக சார்பாக விருப்ப மனு வந்து வாங்க வந்திருக்காங்க. ஸோ அதுக்காக தான் அங்கே அவ்வளோ கூட்டமே. தப்பி தவறி அங்கே ஒரு கவர்மெண்ட் தேவையான ஒரு விஷயம் அங்கே இருக்குன்னா அப்போ க்ரௌட் இருந்ததுன்னா அப்போ என்ன சொல்லுவீங்க? அப்போ என்ன பண்ணுவீங்க? எனக்கு புரியலையே.
இல்ல, நாங்க இங்க பீஸ்ஃபுல்லா இருக்கலாம் தான் வந்திருக்கோம். இங்க வந்துட்டு ஆ, ஒரே எங்களை இங்க போக கூடாது அங்க போக கூடாதுன்னு வீட்டுக்கு முன்னாடி கார் பார்க் பண்றாங்க.
இல்லை எனக்கு புரியல.
சாப்பிட்டுட்டு
இப்போ ஆன்ட்டியை நான் தாக்குறேன் பாருங்க. இப்போ நீங்கள் வீடு அங்கே கட்டியிருப்பீங்களா? ஸோ அப்போ அங்கே வீடு கட்ட போகும்போது எப்படி இருந்தாலும் போர் போட்டு தானே போயிருப்பீங்க. போர் போடுறது எவ்வளோ சவுண்டு வரும்னு உங்களை எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒரு ஹோல் டே ஃபுல்லாக அது நடக்கும். ஸோ பக்கத்தில் இருக்க நெய்பர்ஸ்க்கு எவ்வளோ டிஸ்டர்பிங்காக இருக்கும். பட் யாருமே வந்து கேட்க மாட்டாங்க, நீ ஏன் இங்கே போர் போடுற, எனக்கு மென்டல் பீஸ் போகுது அப்படின்னு வந்து யாராவது கேட்க முடியுமா? எனக்கு புரியல கைஸ். ஒரு நாள் நடக்கிற விஷயத்துக்கு இவ்வளோ வந்து கதறிக்கிட்டு இருந்தா என்ன பண்றது?
குப்பை தெரு ஃபுல்லா போட்டு போறாங்க, க்ளீன் பண்ண மாட்டேங்கிறாங்க.
எப்படி எப்படி இருந்தாலும் இவங்க க்ளீன் பண்ண போறது இல்லை, சரியா? ஸோ வந்து அந்த குப்பையை எடுக்கிறவங்க தான் வந்து அதை க்ளீன் பண்ண போறாங்க. அப்புறம் எதுக்கு இவங்களுக்கு இவ்வளோ இதுன்னு நான் கேட்குறேன்.
இப்பதான் நான் மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் நடந்தது, இப்போ திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க.
புரியலங்க. கட்சி ஆஃபீஸ்னா அடிக்கடி மீட்டிங் நடக்க தான் செய்யும், அதுக்கு என்னங்க பண்றது? போடு. அந்த படத்துல என்ன மாதிரி ரோல் கொடுத்துருப்பாங்க, என்ன சீன்ல வருவாருன்னு ஒரு மாதிரி ஆர்வமா இருக்கு கைஸ். Waiting guys.
சொல்றேன், நீங்க ஒரு கூட்டத்தை பார்த்தாலே அந்த இடத்துல இளைஞர்கள் பெரும்பான்மை எங்க இருக்காங்க?
தாவைக்கால தான்.
எங்க இருக்காங்க?
சினிமா தேட்டர்ல
சினிமாவா?
சினிமா தேட்டர் தான் இருக்காங்களா?
சேப்பாக்கம் ஸ்டேடியம்ல இருக்காங்க.
எந்த எந்த படம் பார்க்க
சினிமா சினிமா ஃபுல்லாவே யங்ஸ்டர்ஸ் தான் இருக்காங்களா? கொஞ்சம் வயதானவர்கள், அதற்கும் மேற்பட்ட வயதானவர்கள், குழந்தைகள் இவங்கெல்லாம் வரமாட்டாங்களா?
பராசக்தியில உட்கார்ந்துருந்தாங்களா?
என்ன
பதில் சொல்ல, பராசக்தியில உட்கார்ந்தாங்களா அந்த அந்த தேட்டர்ல?
மாட்டிக்கினாரு.
என் திமுக ரெண்டு கோடி உறுப்பினர்கள் சொல்லி சொல்றாங்களா, பராசக்தி வந்துச்சுல, படம் ஓடிச்சா? ஓடிச்சா? ஏன் ஓடல?
இல்ல ஆ ஆ எங்கடா ஓடிச்சு படம்?
திமுக இளைஞர்கள் இல்லையா?
சம்பந்தம் இருக்கா பாருங்க.
திமுக இளைஞர்கள் இல்லையா?
விஜய் என்ன சொன்னாருன்னு கேட்டேன்.
நீங்க ஆரம்பிச்சீங்க சினிமா தேட்டர்ல இருக்காங்களா?
மாட்டிக்கிட்டான் மாட்டிட்டான்
நீங்க கேட்டீங்க சார், எங்க இருக்காங்க?
நீங்க பதில் சொன்னீங்க
மாட்டிட்டான் கைஸ்,
நீங்க
சினிமா தேட்டர்.
மாட்டிட்டான்.
சொல்லுங்க, இளைஞர்கள் எங்க இருக்காங்க?
தவறா சித்தரிச்சுட்டு அப்புறம்
இவன் இவன் தானே சொன்னான் இங்கன்னா சினிமா இல்லன்ட்டு. திருப்பி அதை பிடிச்சி கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியல.
டாபிக் எப்படி வரைக்கும் கேள்வி கேட்டா எப்படி நியாயமாகும்?
இல்ல பிரதீப், நீங்க பேச ஆரம்பிச்ச
மாட்டிட்டான், அப்படியே மாட்டிட்டான். காய்ஸ் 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 லிட்ரலி உண்மை கைஸ். சத்யபாமா கல்ச்சர்னு சொல்லிட்டு தளபதி விஜய் டிவிக்கு கான்சர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிதான் கைஸ் இருக்குது. விசில், அக்கா விசில் அடிச்சதை பாத்தீங்கல்ல?
தவெக சார்பில் போட்டியிட விரும்புவோருக்கான பத்தாயிரம் விருப்ப மனுக்கள் விநியோகிக்க தொடங்கிய இரண்டரை மணி நேரத்திலேயே விற்று தீர்ந்தன.
போடு. ஓ my God, எவனோ சொல்லிட்டு இருந்தான்ல,
Chennai பனையூரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் பகல் பனிரெண்டு மணிக்கு விருப்ப மனு விநியோகம் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட ஏராளமானவர்கள் குவிந்திருந்தனர்.
எவனோ சொல்லிட்டு இருந்தால இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில யார் வந்து நிப்பாங்க, நிக்கிறதுக்கு ஆள் இருக்கா? சி மேன் சி.
தேர்தலில்.
எனக்கு மனசு வலிக்குதுடா.
கலர் புடவை,
தனுஷ் மூஞ்சோட இந்த இந்த ஒரு இந்த ஒரு கேடு கெட்ட பூஜை வந்து மாஃப் பண்ணி போடுறீங்களா? ஐயோ கடவுளே.
அதுக்கு மேட்சிங்காக ஜாக்கெட்டு.
அதாவது அவங்க அண்ணன் கூட அமைதியாயிட்டாரு, இந்த ஆள் தான் வந்து ஓவரா ஆடிக்கிட்டு இருக்காரு.
ரொம்ப கண்ட்ரோலாகிறேன்னு ஒன்றும் தப்பா நினச்சிக்காதீங்க, என் சூழ்நிலை அப்படி. ஆமா, சின்னவரே நான் பாத்துக்கிறேன்றாரு, பெரியவரு முறைக்கிறாரு. நான் எங்க போகாத இருக்க முடியும்? அதனால பதுங்கி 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 கேப் போட்டு பாஞ்சின்னு இருக்கிறேன்.
இல்ல நீ நீ மனசுல என்ன சிங்கம்னு நினைச்சுன்னு இருக்காரு அந்த ஆளு அப்படின்னு எனக்கு புரியல. பதுங்கி பதுங்கி வந்து பேசுறதுக்கு என்ன?
உதயநிதியை நான் பாத்துக்கிறேன்ட்டாரு. இதுக்கு மேல அவருக்கு ஒரு செக்யூரிட்டி தேவையா என்ன?
முடிஞ்சுச்சு. அதை பற்றியும் கேவலமாக ஒருத்தன் பேசுனதுக்கு காரணம் உதயநிதி தான் சொல்லி இவனே வாக்குமூலம் கொடுத்துருக்கான். இப்போ தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உதயநிதி எப்பேற்பட்ட தலைவர்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
ரொம்ப கண்ட்ரோலாகிறேன்.
சீரியஸ்லி கைஸ், இந்த மாதிரி ஒரு ஆட்கள்லாம் திருப்பியும் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
நான் ஒன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே வா.
யாரு?
யாரு?
அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து திரு அண்ணாமலை
ஏ சிரிப்பா வருது
ஆ, என்னம்மா
அவர் சொல்லியிருக்காரு.
கைஸ், என்ன கைஸ் பண்றது?
என்னம்மா இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கலையாம்மா?
ஆ, இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கலையா மேம்?
சிரிப்பு காமிச்சுன்னு இருக்கிறாங்க ஒண்ணு ஒண்ணா.
அடிச்சுங்க, யார் வேணாமா?
அரசியல் படம் சொன்னா சிரிப்பு காமிச்சுட்டு இருக்காங்க.
வழக்கமா என்ன பண்ணுவீங்க? அடிக்கவே ஆரம்பிக்கணும்னா அடிக்கிறேன்னு சொல்லிட்டு சாட்டையை அடிச்சு சட்டையை கழட்டிட்டு வேட்டியை கட்டி ரோட்ல சாட்டையை வச்சு அடிச்சு சுத்த போறீங்க தானே?
ஆமா.
அடிச்சுக்க. இல்ல அடிக்கணும்னா மோதி தான் பாரு வாரிஸ்ட.
நல்லா.
ஐயோ
பக்கா விஜய் ஃபேன், பக்கா விஜய் ஃபேன். நான் வெறுத்துட்டேங்க.
அக்கா அக்கா பர்ஃபார்மன்ஸை மட்டும் இப்ப பாருங்க.
கட்சிக்கு வந்தாரு, அவரோட ஃபேன் தான்.
ம்
அதுக்காக அவர் கட்சிக்கு வந்துட்டான் சிஎம் வாய் வந்ததா சொல்றதை என்னால ஏத்துக்க முடியல.
அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லலையே, மரியாதையா தானே சொல்லிட்டு இருந்தாரு. இது அந்த மாதிரி வாய்க்கு அந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு வந்து இந்த உங்க கட்சியில இருக்கிறவங்க தான் பேசும்.
நான் இன்னைக்கு அவர் வெறுத்துட்டேன். நான் விஜய் ஃபேனுங்கிறது திருப்பூர்ல எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அவ்வளவு பெரிய தீவிர ஃபேன் நானு. ஆனா அவரு அரசியல ஜீரோங்க. இன்னைக்கு இல்ல, என்னைக்குமே அவர் ஜீரோ.
சரி
சட்டம் தன் கடமை செய்யும். சரோஜா சாமான் நிக்காலோ.
நினைச்சேன்டா. அதாவது ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு வந்து பேசுது, இப்படி வந்து அகேன்ஸ்டா பேசுதுன்னா அது அந்த கட்சியில இருக்கிற கேஸுக்கு தான். நம்ம பசங்க டெக்னாலஜில கண்டுபிடிச்சு போட்டு விட்டுறாங்க பாத்தீங்களா?
விசில் அடிக்கிறவங்க லீடர் கிடையாது, விசில் அடிக்க வைக்கிறவன் தான் லீடர்.
Leader leader leader.
ஆ
Vijay அஜித்தை விட கண்டிப்பா முன்னணியா வருவார். அர்த்தா பிஜோய் இவர் தான்.
விஜய் ரசிகரா தான் இருந்தேன். இப்ப நம்ம லெஜண்ட் சரவணா.
உண்மையை சொல்லுங்க, பத்து கட்டப்பை வந்து எக்ஸ்ட்ரா தரேன்னு சொன்னதால தானே இந்த டயலாக், இல்லைனா வந்திருக்குமா சொல்லுங்க. எனக்கு எனக்கு சீரியஸாக புரியல. எனக்கு நான் லெஜண்ட் மேலெல்லாம் வந்து அவ்வளோ வன்மம்லாம் கிடையாது. சொந்த முயற்சியில் தானாக வந்த ஒரு மனுஷன். ஸோ வந்து எனக்கு அவர் நிஜமாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இவனுங்க இந்த மாதிரி கேட்டகிரியில் சுற்றுறவங்க தான் எரிச்சலாகுது.
கற்க கசடர கற்க கசடர கற்க கற்றபின் இகழ்வாரை தாங்கும் நிலங்கள், இகழ்வாரை தாங்கும் நிலங்கள், இகழ்வாரை தாங்கும் நிலங்கள் நிலம்
கசடர கற்கவா? அதாவது ஒரே நாள்ல பத்து குறள் படிச்சிருப்பார் போல இருக்கு. இந்த குறள் இந்த குறளோட ஜாயிண்ட் அடிச்சிட்டாரு, வேற ஒண்ணு வேற ஒண்ணும் கிடையாது நண்பர்களே.
போல தன்னை இகழ்வாரை பொறுத்தல் தலை, இகழ்வாரை பொறுத்தல் தலை.
ஐயோ காய்ஸ், இல்லை எனக்கு புரியல நிஜமாவே.
படிக்கிற மாணவ
திருவள்ளுவர் இப்ப இருந்திருந்தாருன்னா அவரோட ஓலைச்சுவடியால மண்டையில அடிச்சு கூட உனக்கு திருக்குறள் வராது நீ போயிட்டு தான் சொல்லியிருப்பாரு.
என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா.
இல்ல எனக்கு எனக்கு வந்து சீரியஸா அது என்ன சொல்றது தெரியல.
அப்படி ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு
தான் வந்து அரசியலுக்காக கொடுக்கப்பட்ட சின்னத்தை காப்பாற்ற முடியாது, நீங்க என்னத்தை தமிழ்நாட்டை காப்பாற்ற போறீங்க? சீரியஸா புரியல.
வச்சுக்க, போகி கொளுத்துற சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
இதுல யாரும் ஒருத்தன் மடக்குதி மடக்கூதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கைஸ் நான் அசிங்கமா பேசல, மடக்கு ஊதி ஓகேவா? விசிலுக்கு அப்படி ஒரு பேரே தமிழ்ல கிடையாது. ஸோ அந்த வேர்டை நானும் சொல்லுவேன், ஸோ நீங்களும் சொல்லுங்க, அந்த சொன்னவனை பார்த்து சொல்லுங்க சரியா?
எந்த இடத்துலையும் தாவேக்காவோட பெண் நிர்வாகிகளையோ தாவேக்கா குடும்பத்தையோ நான் பேசுறேன்.
அழுகுறான், கேவலமா அழுகுறான்.
நான் தாவேக்காரன். தொடர்ச்சியா விஜய் லியோ படத்துல ஒரு இடத்துல சொன்னாரு. ஒவ்வொரு இடத்துலையும் நேற்று விஜயின் முதல் நேர்காணல் குறித்து ஒரு காணொலி ஸ்டார்டில் நேற்று இரவு ஏழு மணிக்கு போட்டிருந்தேன்.
ம்.
தயவு செய்து நெட்ஃபிளிக்ஸ் பெலிக்ஸ் அவர்களும் நாகரிக பாடம் எடுக்கிற அவருடைய மகளும் உட்கார்ந்து கொண்டு அந்த கா அந்த இன்ஸ்டாகிராம்ல என்னுடைய வீடியோட போஸ்ட் கீழே கமெண்ட் மட்டும் பண்ணு.
விஜய் படம் வச்சு ஹாலிவுட் ஜீசஸ் விஜய் போட, இது என்ன அர்த்தம்? பெலிக்ஸும் மகனும் உட்கார்ந்து நாளைக்கு பேசணும். என்ன அர்த்தம்?
இல்ல, எனக்கு புரியல.
அதுக்கு கீழே.
ஐயோ கடவுளே, இவன் நிஜமாவே வந்து அவனுங்களே கிரியேட் பண்ணி அவனே அவனை அசிங்கமா திட்டிக்கிறானா, இல்லை டிவிகே மெம்பர்ஸ் தான் திட்டுறாங்களா? எனக்கு சீரியஸாக ஒன்றும் புரியல. அவ்வளோதாங்க is video. So வந்து இந்த வீடியோ லாஸ்ட்டில் நான் ஒரு விஷயத்த நான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம டிவிகே, அதாவது தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு வெப்சைட்டை வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து நான் பின் பண்ணுறேன். ஸோ வந்து நீங்கள் இருக்கிற தொகுதியில், அதாவது யார் யாருக்கெல்லாம் வந்து அவங்க இருக்கிற தொகுதியில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்களோ, ஸோ அவங்களாமே வந்து இதில் போயிட்டு நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எனக்கு இதெல்லாம் மாற்றணும், நான் இதனால் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது சரியில்லை அது சரியில்லைன்னு எல்லா விஷயமே வந்து நீங்கள் அதில் தாராளமாக சொல்லலாம். ஸோ வந்து அண்ணன் எலெக்ஷனில் ஜெயிச்சதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக நமக்கு அதெல்லாமே நடத்தி கொடுப்பாரு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.